அண்மையில் பாடசாலைகளில் இடம்பெற்ற தவணை பரீட்சை வினாத்தாள்களில் வைத்தியர் அர்ச்சுனா தொடர்பாகவும் சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பாகவும் வினாக்கள் உள்ளடக்கப்பட்டமை தொடர்பாக வட மாகாண கல்வி அமைச்சுக்கு G M O A எனப்படும் வைத்திய அதிகாரிகள் சங்கம் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. அச்சங்கத்தின் வடமாகாண ஒருங்கிணைப்பாளர் வைத்தியர் மயூரன் அவர்கள் இது தொடர்பிலான கடிதம் ஒன்றை வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைத்துள்ளார். அக்கடிதத்தின் பிரதிகள் வடமாகாண ஆளுநர் அலுவலகம், வடமாகாண சுகாதார அமைச்சு, வடமராட்சி வலய கல்வி அலுவலகம் மற்றும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் கொழும்பு கிளை ஆகிய திணைக்களங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தரம் ஒன்பதிற்கான குடியியல் பாட வினாத்தாள்களில் உள்ளடக்கப்பட்ட வினா தொடர்பாகவே மேற்படி முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற விசாரணையில் உள்ள அரச வைத்தியசாலைக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் விதத்தில் குறித்த வினா உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அரச நிறுவனம் ஒன்றை சங்கடத்துக்கு உள்ளாக்கும் வகையிலும் தமது தனிப்பட்ட அபிப்பிராயங்களை வினாத்தாள் மூலமாக மாணவர்களிடம் திணிப்பதன் மூலமும் அரச ஊழியர் ஒருவர் அரச வைத்தியசாலை ஒன்றின் மீது அவதூறு பரப்பும் வகையில் மேற்படி செயற்பாடு இடம்பெற்றுள்ளதாகவும், எனவே இது தொடர்பாக உரிய விசாரணையினை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கும்படியும் அக்கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.